இந்த வீடியோவில் ரிமைனிங் உள்ள ஊர் பெயர்களுடைய மருவு, இது ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர்லேருந்தும் சேர்த்து எடுத்தது. சைதாப்பேட்டை சைதை, வானவன்மாதேவி வானம்பதி, நாகப்பட்டினம் நாகை, பைம்பொழில் பம்புலி, தேவக்கோட்டை தேவோட்டை, திருநின்றவூர் திண்ணனூர், ஆற்றூர் ஆத்தூர், வண்ணாரப்பேட்டை வண்ணை, கொடைக்கானல் கோடை, கருவூர் கரூர், சங்கரன்கோயில் சங்கை, அலங்காநல்லூர் அலங்கை, அறந்தாங்கி அறந்தை, கரிவலம் வந்தநல்லூர் கருவை, கருத்தட்டைக்குடி கரந்தை, திருச்செந்தூர் செந்தூர், திருச்சீரலவாய், உசிலம்பட்டி உசிலை, திருச்சிராப்பள்ளி திருச்சி, ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்ரீவி, ஸ்ரீவைகுண்டம் ஸ்ரீவை, திருக்குருகூர் ஆழ்வார் திருநகரி குருகை, உறையூர் உறந்தை, திருவாரூர் ஆரூர், சேதுராயன்புத்தூர் சேராத்து. மரூஉசொற்கள் கம்ப்ளீட்டாக முடிஞ்சிடுச்சு. ரெண்டு வீடியோவில் இருக்க மரூஉசொற்களை டோட்டலாக பார்த்துக்கோங்க.